நாட்களில் வந்து செவ்வாய்க்கிழமைனாலே என்ன, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, எதுவும் வாங்கக்கூடாது, இப்படி வந்து பெண்கள் மனசில் ஒரு எண்ணம் இருக்குது. இதை பற்றின நிறைய கேள்வி என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை தாராளமாக நீங்கள் என்ன பொருள்னாலும் வாங்கலாம். ஏன்னா செவ்வாய் பலமாக இருந்தால் தான் வீடு, நிலம், வாசல்னு எல்லாமே கிடைக்கும். இன்னொன்று, செவ்வாய் பலமாக இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். திருச்செந்தூர் போயிட்டு நம்ம பூஜை பண்ணோம், 3 நாள் தங்கியிருந்தோம், சாமி கும்பிட்டோம்னா செவ்வாய் ரொம்ப பலமாயிரும் நமக்கு. ஆனாலும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் தாராளமாக என்ன மங்கள பொருட்கள் வாங்கலாம். அன்னைக்கு மங்களமான நாள் தான். மங்களமான அனைத்து விதமான பொருளும் வாங்கும்போது அது உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும், அடுத்தவங்க கிட்ட கைமாறி போகாது. நீங்கள் நகைலாம் வாங்குனீங்கன்னா, சொத்து வாங்குனீங்கன்னா அந்த சொத்து உங்களுக்கு வம்சாவளியாக உங்ககிட்டயே இருக்கும். அது அடுத்தவங்க கிட்ட கைமாறி போகவே போகாது. ஆனால் அதே சமயம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஒரு நபர்கிட்ட போய் ஒரு ஹெல்ப் கேட்குறீங்க, உதவி கேட்குறீங்கன்னா அதை கேட்காதீங்க, அதை பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை நீங்கள் ஒரு நபர்கிட்ட வைக்கும்போது அந்த கோரிக்கை நடக்காது. ஏன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனோட நாள். அந்த கோரிக்கையை நீங்கள் முருகன் கிட்ட மட்டும் வைங்க, நல்லபடியாக அவங்களுக்கு அந்த கோரிக்கை நடக்கும்.